பொதுக் காலம் 6ஆம் ஞாயிறு. கடவுள் பார்வையும் மனித பார்வையும். இன்றைய நற்செய்தியில் மலை பிரசங்கம் அல்லது சமவெளி பிரசங்கத்தை பற்றித்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். மத்தேயு மற்றும் லூக்கா நற்செய்திகளில் மட்டுமே காணப்படுகின்ற இந்த இயேசுவின் போதனை மிகவும் ஆழமான கருத்துக்களை கொண்டது, வித்தியாசமான கருத்துக்களை கொண்டது, வேறு விதமான பார்வைகளையும் கொண்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதில் கடவுள் பார்க்கும் பார்வையே வேறு, மனிதன் பார்க்கும் பார்வையே வேறு என்பதைத்தான் இயேசு கிறிஸ்து சுட்டிக்காட்டுகின்றார். அதை பற்றித்தான் நாம் இன்று இந்த பிரசங்கத்தை அடிப்படையாக வைத்து தியானிக்கப் போகின்றோம். கடவுள் பார்வை என்ன, மனித பார்வை என்ன? இன்றைய நற்செய்தியை எடுத்து படித்து பார்க்கும் பொழுது கடவுள் பார்வை என்னவென்று நமக்கு தெரிகின்றது. கடவுள் பார்வையில் 1 ஏழைகள், 2 பட்டினி கிடப்போர், 3 அழுவோர், 4 வெறுப்பு, ஒதுக்கி வைப்பு, பழிச்சொல், இகழ்ச்சியை சந்திப்போர் ஆகிய இந்த மக்கள் அனைவருமே பேறு பெற்றவர்களாக கருதப்படுகின்றார்கள் என்பது தெரிய வருகிறது. அதே சமயத்தில் மனிதர்கள் பார்வையில் இந்த 4 பேருமே சபிக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் வாழ்க்கை பூர்வமாக உணர்ந்திருக்கின்றோம். அதுவே மனித பார்வைக்கு செல்வோமே, அதுவும் இன்றைய நற்செய்தியில் தான் சொல்லப்படுகின்றது. இரண்டாவது பகுதியில் மனித பார்வையில் 1 செல்வந்தர்கள், 2 உண்டு மகிழ்வோர், 3 சிரித்து மகிழ்வோர், 4 புகழ்ச்சியின் உச்சத்தில் வாழ்வோர் ஆகிய அனைவருமே மனித பார்வையில் பேறு பெற்றவர்கள், உயர்ந்தவர்கள். அதே சமயத்தில் கடவுளது பார்வையில் இந்த 4 பேருமே சபிக்கப்பட்டவர்கள் என்பதை இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக எடுத்து கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த இரண்டு பார்வையையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உலகம் அனைத்துமே மனித பார்வையில் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதுதான் இன்று 750 அல்லது 800 கோடி மக்களிலும் மனதிலும் பதிந்து இப்படித்தான் வாழ வேண்டும், மனித பார்வையில் தான் வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்ந்தும் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது கடவுள் பார்வை ஏன் இந்த அளவிற்கு மாறுபட்டிருக்கின்றது? மனித பார்வையிலிருந்து கடவுள் பார்வை முற்றிலுமாக 100க்கு 100% ஏன் மாறுபட்டிருக்கின்றது? என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதை தெரிந்து கொண்டால்தான் இன்றைய நற்செய்தியின்படி வாழ்வதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் காரணத்தை கண்டுபிடிப்போமே. கடவுள் தனது பார்வையை ஏன் இப்படி வைத்திருக்கின்றார்? இப்பேற்பட்ட இந்த ஏழைகள், பட்டினி கிடப்போர், அழுவோர், ஒதுக்கப்பட்டோர், இவர்களுக்கெல்லாம் சார்பாக கடவுள் ஏன் நிற்கின்றார்? அவர்களே உயர்ந்தவர்கள் என்று ஏன் சொல்கிறார் என்று கேட்டால், முதலாவதாக கடவுளின் குணமே இறங்கி வருவது.
மேலேயே இருந்து கொண்டிருப்பதல்ல, கடவுளின் குணமே இறங்கி வருவது. இரண்டாவதாக, இறங்கி வந்தவர் வெறுமனே இருந்து கொண்டிருக்கவில்லை, ஒழுங்கற்றதாய் இருப்பதை ஒழுங்கானதாக மாற்றுகின்றார். மூன்றாவதாக, ஒன்றுமே இல்லாமல் இருப்பதை கூட எல்லாம் இருப்பதாக மாற்றக்கூடியதுதான் கடவுளின் குணம். இந்த மூன்று குணங்கள், நல்ல குணங்கள் அவருக்குள் பொதிந்திருப்பதால் தான் ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய, ஒழுங்கற்றதாய் இருக்கக்கூடிய மற்றும் இறங்கி வரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஏழைகளானாலும் சரி, பட்டினி கிடப்போரானாலும் சரி, அழுவோரானாலும் சரி, அல்லது ஒதுக்கப்பட்டோரானாலும் சரி, அவர்களை தேடி வந்து கடவுள் நீங்களெல்லாம் உயர்ந்து வாருங்கள் என்று சொல்லி அவர்கள் சார்பாக நிற்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு நல்ல இரண்டு உதாரணங்களை நாம் பார்க்க போகின்றோம். முதலாவது, எகிப்தில் இஸ்ராயேல் மக்களை பாருங்களேன். அவர்களெல்லாம் பார்வோன் பார்வையில் நீண்ட நாட்கள் அவர்கள் அங்கு வாழ்ந்து கொண்டுதான் இருந்தார்கள். அப்படி இருந்தாலும் கூட இவர்களெல்லாம் எந்த இடத்திலிருந்து எங்கு சென்றார்கள் என்று பார்க்கும் பொழுது யோசேப்பு என்ற ஒற்றை மனிதன் வாயிலாகத்தான் எகிப்திற்கு அடைந்தார்கள். எகிப்திற்கு அவர்கள் அடைந்த பொழுது யோசேப்பை அந்த 11 சகோதரர்களும் சந்தித்து பிற்பாடு யோசேப்பு ஒரு அரசனை சந்திப்பதற்கு முன்பாக ஒரு ஆலோசனை அவர்களிடம் சொல்கின்றார். இதோ பாருங்கள், நீங்களெல்லாம் என்ன தொழில் செய்கிறீர்கள் என்று கேட்டால் ஆடு மாடு மேய்ப்பவர்கள் என்று சொல்லுங்கள். அப்படி ஆடு மாடு மேய்ப்பவர்கள் பார்வோனின் பார்வையில், எகிப்தியர் பார்வையில் கீழ்த்தரமானவர்களாக கருதப்படுகின்றார்கள். ஆகவே அவர்கள் உங்களை ஒதுக்கி ஒரு ஊரை தருவார்கள், அந்த ஊரில் நீங்கள் குடியிருக்கலாம். ஆகவே எடுத்த எடுப்பிலேயே இப்படி சொல்லிவிடுங்கள் என்று சூசை ஒரு ஆலோசனை சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று பார்வோன் மகாராஜா சூசையின் சகோதரர்களை வரவேற்றாலும் கூட அவர்களுக்கு என்று ஒரு ஒதுக்கப்பட்ட இடத்தை தருகின்றார். அந்த இடத்தை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த 12 கோத்திரத்தில் இருந்த மக்கள் வளர்ச்சி அடைந்து இன்னொரு பார்வோன் 450 ஆண்டுகள் கழித்து பார்க்கும் பொழுது மிகப்பெரிய தேசமாக வளர்ந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். அந்த ஒரு காரணத்தால் தான் அந்த பார்வோன், மோயிசன் காலத்தில் வாழ்ந்த அந்த பார்வோன் இந்த இஸ்ராயேல் மக்களை கீழ்த்தரமானவர்களாக பார்த்து அவர்கள் மீது வெறுப்பு கொண்டு அவர்கள் செங்கல் சுடுவதிலும் சாந்து வைப்பதிலும் இன்னும் பல மிக அதிகமான வேலை வாங்குவதிலும் மிக கீழ்த்தரமான வேலை வாங்குவதிலும் அவர்களை ஒரு அடிமையாக வைத்து கொண்டிருந்தான் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் மனிதனாகிய பார்வோன் பார்வையில் இவர்களெல்லாம் கீழ்த்தரமானவர்களாக இருந்தார்கள். ஆனால் கடவுளை பாருங்கள், என்ன செய்கின்றார்? மேலிருந்து கீழே இறங்கி வருகின்றார். மோயிசனிடம் அவர் பேசியது அதுதான். இதோ என் மக்களின் கூக்குரலை கேட்டேன், ஆகவே அவர்களை மீட்பதற்காக நான் மேலிருந்து கீழே இறங்கி வந்திருக்கின்றேன் என்று மோயசனை பார்த்து முட்செடியின் முட்புதர் எரிவதன் அந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்கின்றார். ஏனென்றால் இறங்கி வந்தால்தான் ஏழைகளை கண்கூடாக காண முடியும். அதே போல அவர்கள் பட்டினி கிடக்கிறார்கள், அவர்களுக்கு நான் கூட்டிக் கொண்டு போய் பசும்புல் மேய்ச்சலில் அவர்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சங்கீத வார்த்தையில் சொல்கிறார் அல்லவா, அதை அவர்களுக்கு தர முடியும். அதே போல அவர்களது அழுகுரல் கூக்குரல் என்னை எட்டிட்டு என்று கடவுள் சொல்கின்றார். இவர்களெல்லாம் தாழ்ந்த ஜாதியினர் என்று சொல்லி பார்வோன் அவர்களை ஒதுக்கி வைத்தான். இப்பேற்பட்டவர்களைத்தான் நான் தேடி வந்திருக்கிறேன் என்று சொல்லி கடவுள் அவர்களை உயர்த்துவதற்காக வருகின்றார். அதே போல தாவீது அரசரை பாருங்கள், அவர் ஆடு மேய்க்கும் தொழிலைத்தான் அவரும் செய்து வந்தார். அப்படி என்றால் கீழ்த்தரமான தொழிலைத்தான் செய்து வந்தார். அப்பேற்பட்டவரை ஆண்டவராகிய தேவன் தேர்ந்தெடுத்து அவரை உயர்த்தி கொண்டு போய் எங்கு வைக்கின்றார்? அரச பீடத்தில் வைக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். ஆக கடவுளின் குணமே கீழே இறங்கி வந்து ஒழுங்கற்றதை ஒழுங்காக்கி ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய மனிதர்களை உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் வைப்பதுதான் அவரது குணமாக இருந்தது. அதே போன்றுதான் மகனாகிய இயேசு கிறிஸ்துவையும் பாருங்கள், அவரும் மேலிருந்து கீழே இறங்கி வந்து கடவுள் என்ற நிலையிலிருந்து மனிதன் என்ற நிலைக்கு இறங்கி வந்து மனித உருவெடுத்தார். அதே போல ஏழையிலும் ஏழையாக வாழ்ந்தார். அதே போல ஏழைகள் பக்கமே நின்று ஏழை மக்களுக்குத்தான் நிறைய காரியங்கள் செய்தார். அவரது சீடர்களை கூட பாருங்கள், உயர்ந்த ஜாதியினர் அல்லது பரிசேயர்கள் இப்பேற்பட்டவர்களெல்லாம் ஒருவருமே இல்லை. எல்லோருமே இழி தொழிலை செய்து வந்தவர்கள், சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்தவர்கள் தான் இயேசுவின் 12 அப்போஸ்தலர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆக தந்தையாகிய இறைவனும் சரி, மகனாகிய இயேசு கிறிஸ்துவும் சரி, தங்கள் நிலையிலிருந்து இறங்கி வந்து ஒழுங்கற்றதை ஒழுங்காக்கி ஒன்றும் இல்லாமல் வாழ்ந்த மக்களை இருக்கக்கூடியவர்களாக மாற்றக்கூடிய ஒரு குணத்தை கொண்டிருந்ததால் தான் இன்றைய நற்செய்தியின் முதல் பகுதியில் அத்தனை பேரும் பேறு பெற்றவர்களாக கடவுள் பார்வையில் தெரிகிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் மனித பார்வையை பாருங்களேன். மனித பார்வை ஏன் இப்படி போயிற்று? கடவுள் பார்வை அப்படி இருக்கும்போது மனித பார்வை ஏன் இவர்களை எல்லாம் கேவலமாக நினைக்கிறது என்று கேட்டால், மனிதனது குணமே ஒன்று, எப்பொழுதுமே நான் மேலே செல்ல வேண்டும், இருக்கின்ற நிலையிலிருந்து மேலே செல்ல வேண்டும், அதுவும் கடவுளை கூட புறந்தள்ளிவிட்டு கடவுளுக்கு மேலே செல்ல வேண்டும் என்ற ஒரு குணத்தை அவன் தொடக்க காலத்திலிருந்தே கொண்டிருந்தான். ஆதாம் ஏவாளாகட்டும் சரி, அல்லது பாபேல் கோபுர நிகழ்ச்சியானாலும் சரி, அங்கு நாம் காண்பது இதுதான், கடவுளை விட நான் உயர்ந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு உந்துதல் அவனுக்குள்ளாகவே இருந்து கொண்டிருந்தது. இரண்டாவதாக, தான் மேலே வர வேண்டும் என்பதற்காக ஒழுங்காக இருப்பதை கூட ஒழுங்கற்றதாக்கி அதன் மீது ஏறி நின்று மேலே வர வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவனாக மனிதன் இருக்கின்றான். மூன்றாவதாக அவன் இருக்கக்கூடியதுகள் அத்தனையும், அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, அதை ஏதாவது ஒரு கட்டடங்களாக இருந்தாலும் சரி, அமைப்புகளாக இருந்தாலும் சரி, ஒன்றுமே இல்லாமல் செய்துவிட்டு, இருக்கக்கூடியவற்றை ஒன்றுமே இல்லாமல் செய்துவிட்டு தரைமட்டமாக்கிவிட்டு நான் மேலே வர வேண்டும் என்ற ஒரு நிலையை, மனப்பான்மையை, உந்துதலை அவன் கொண்டிருக்கின்றான். It is in the gene of human being. அதனால் தான் அவன் என்ன செய்கின்றான், உயர்ந்தவர்களையெல்லாம் தலையில் வைத்துக்கொண்டு தாழ்ந்தவர்களை எல்லாம் புறந்தள்ளுவதற்கு அவன் ஆசைப்படுகின்றான். நல்ல உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால் அதே தாவீதை பாருங்கள். ஒன்றும் இல்லாமல் இருந்தான், கடவுள் கொண்டு போய் வைத்தார். ஆனால் உயர்ந்த ஸ்தானத்திற்கு வந்து விட்டார், ராஜா என்ற ஸ்தானத்திற்கு வந்து விட்டார். வந்துவிட்ட பிற்பாடு அவர் என்ன செய்தார்? மிகப்பெரிய பாவங்கள் செய்ய ஆரம்பிக்கின்றார். அந்த அதிகாரத்தை வைத்து பெண்களிடம் தவறாக நடந்து கொள்ள ஆசைப்படுகிறார். பத்சேபா அதற்கு பலியானார் என்பது நமக்கு தெரியும். அதே போன்று இந்த சாம்ராஜ்யமும் இப்பேற்பட்ட பெயரும் புகழும் கடவுள் கொடுத்தது என்பதை மறந்துவிட்டு தாவீது என்ன செய்கின்றார்? மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி, என் ராஜ்யத்தில் இவ்வளவு அதிகமான மக்கள் இருக்கிறார்களே, அப்படி என்றால் எனது மேன்மை எப்பேற்பட்ட மேன்மை, நான் எந்த அளவிற்கு உயர்ந்து நிற்கிறேன் என்று தனக்குத்தானே தற்பெருமை கொள்ள ஆரம்பிக்கின்றார். இதுதான் மனித குணம். கடவுள் குணம் எப்பொழுதுமே மேலிருந்து கீழே இறங்கி வருவது. ஆனால் மனித குணம் கீழிருந்து மேலே வந்துவிட்டால் அந்த மேலிருக்கக்கூடிய அந்த நிலையிலே இருக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. இதை விட இன்னும் இன்னும் மேலே செல்ல வேண்டும் என்று நினைப்பதுதான். அப்படித்தான் தாவீதும் பாவம் செய்து நன்றாக இருப்பதை கூட ஒழுங்கினமாக்கி ஒழித்து கட்டிவிட்டு கொலையும் செய்துவிட்டு மேலே வர வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கின்றான். இப்போது சொல்லுங்களேன், இயேசு கிறிஸ்து இன்று சொன்ன அந்த மலை பிரசங்கத்தின் வாயிலாக கடவுளின் பார்வையும் மனிதரின் பார்வையும் எப்படி மாறுபடுகிறது என்பது நமக்கு தெளிவாக விளங்குகிறது அல்லவா? சரி, இந்த கடவுளின் பார்வையில் இதெல்லாம் சரி, இதெல்லாம் தவறு என்று இன்றைக்கு தெரிந்துவிட்டது. நான் மனிதன், நான் எப்படி இதை திருத்திக் கொள்வது? எனக்குள் அந்த உந்துதல் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் எப்படி அதை திருத்திக் கொண்டு நான் கடவுளின் பார்வைக்கு வருவது? அதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நாம் கடவுளின் மனிதர்களாக மாற வேண்டும். இதை நமக்கு சொல்லித் தருபவர்கள் யார் தெரியுமா? இரண்டு பேர் சொல்லித் தருகிறார்கள். ஒன்று அன்னை மரியாள், இன்னொன்று திருமுழுக்கு யோவான். அன்னை மரியாளின் பாடலை எடுத்து பாருங்களேன். அவரது பாடல் முழுக்க முழுக்க மலை பிரசங்கத்தை, இன்றைய நற்செய்தியில் கேட்டோம் அல்லவா, அந்த மலை பிரசங்கத்தை அப்படியே பிரதிபலிப்பதாகத்தான் இருக்கும். தாழ்ந்தோரை மேன்மையாக உயர்த்தினார், வறுமையில் இருப்போரை அவர் உயர்த்தினார், பட்டினியால் இருப்போரை உண்டு மகிழச் செய்தார் என்றெல்லாம் பாடிவிட்டு, அதே போன்று செல்வந்தர்களை வெறுங்கையராய் அனுப்பினார், அதிகாரத்தில் இருப்பவரை கீழே போட்டார் என்றெல்லாம் அன்னை மரியாள் பாடுகிறார். எப்படி அவருக்கு அந்த பாடல் வந்தது? அவர் கடவுளை தனதாக்கி கொண்டார், கடவுளின் மனுஷியானார். கடவுளை சுமந்ததால் அவரும் கடவுளின் குணத்தை பெற்றுக்கொண்டார், பார்வையை பெற்றுக்கொண்டார். ஆகவேதான் அப்படியெல்லாம் அவரால் பாடல் பாட முடிகின்றது. அதே போன்றுதான் திருமுழுக்கு யோவானையும் பாருங்கள். அவர் கருவில் இருக்கும் பொழுதே பரிசுத்தாவியை, கடவுளை பெற்றுக்கொண்டார். அதனால் தான் இயேசு கிறிஸ்துவை பார்த்த பொழுது அவர் என்ன சொன்னார்? அவரோ வளர வேண்டும், நானே குறைய வேண்டும். அதே சமயத்தில் அவரது மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை என்று தன்னை தானே ஒன்றுமில்லாமல் ஆக்கி கொண்டு இயேசுவை கொண்டு போய் உயர்த்தி வைத்தார். கடவுளின் மனிதர்களாக ஒருவர் மாறும் பொழுது நிச்சயமாக கடவுள் பார்வை கிடைக்கிறது என்பதற்கு அன்னை மரியாளும் திருமுழுக்கு யோவானும் நல்ல உதாரணமாக இருக்கிறார்கள். இந்த முன்னுதாரணங்களை வைத்துக்கொண்டு நாமும் கடவுளின் மனிதர்களாக மாறுவோம், கடவுளின் பார்வையை பெறுவோம்.